இன்றைய Seithigalai Urakka Solvom.
வணக்கம். Seithigalai Urakka Solvom. கண்காணிக்க திமுக இளைஞரணி ஆலோசனைக் கூட்டத்தில் காலியாக கிடந்த சேர்கள். இராமநாதபுரம் மாவட்டம் ராமநாதபுரம், திருவாடானை சட்டமன்ற தொகுதிகளுக்கான இளைஞர் அணி ஆலோசனைக் கூட்டம் மாவட்டச் செயலாளர் காதர் பாட்ஷா முத்துராமலிங்கம் தலைமையில், மாவட்ட இளைஞரணி செயலாளர் சம்பத்குமார் தலைமையில், மாநில இளைஞரணி துணைச் செயலாளர் இன்ப அழகு ஆகிய முன்னிலையில் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு எப்போதுமே அதிகமான அளவுக்கு இளைஞர்கள் வந்து கூடுவார்கள். இப்போது தேர்தல் நெருங்கி வரும் வேளையில் மிகவும் சொப்பமானவர்களே கலந்து கொண்டனர். பத்திரிகையாளர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டது.
இந்த சேனலை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள்.